வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Chambal Fertilisers and Chemicals. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 634ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 563ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇ 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு பார்த்தோம்னா ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.22ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் இருக்கக்கூடிய ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து ரெவென்யூ வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ரொம்ப மார்ஜினல் மைனர் டிஃபரன்ஸ் தான் அப்சைடு இருக்குது. பட் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதே சமயத்தில் இந்த சைட் நம்ம பார்த்தோம்னா 3 வருஷத்தில் வந்து இவங்களுடைய ஃபோர்காஸ்டர்ஸோட எஸ்டிமேஷனை 3 தடவையுமே இது மீட் பண்ணலை அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இபிஎஸ் வந்து 3.7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோர்காஸ்டர்ஸ் எதிர்பார்க்குறாங்க. இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட்டு 0.09% குறைஞ்சு போயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 18.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 29.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 7.4% டிக்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் மாடரேட்லி ஹையாக இருக்குது. அதே மாதிரி எபிடாவும் மாடரேட்லி ஹையாக இருக்குது. இந்த சைடும் வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் வந்து மாடரேட்லி ஹையாக இருக்குது. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது 41.2ங்கிறது ஆனுவலைஸ்டு இபிஎஸ். இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 11 ரூபா, நான் ஃப்ராக்ஷன் எடுத்துட்டு முழு எண்ணை மாத்திரம் நான் கூட்டி சொல்கிறேன், 11 ரூபா கிட்டக்க போன தடவையை காட்டிலும் கூடி இருக்கு. இப்போ ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 2 குவார்ட்டரில் நம்ம பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து செட் ஆயிருக்குன்னு நம்ம சொல்லலாம். பட் இது சஸ்டெயின் ஆக போதா இல்லையாங்கிறத நம்ம வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல தான் பார்க்க முடியும்.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 34.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பார்த்தோம்னா 7.5% கம்மியாயிருக்கு. அதே மாதிரி இவனுடைய Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 50% கிட்டக்க ரெவென்யூ கம்மியாயிருக்கு. நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் சொல்றேன், கிட்டத்தட்ட 2400 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ கம்மியாயிருக்கு. அதே மாதிரி தான் இந்த சைடு நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 370, 370, 300, 400 கோடி கிட்டக்க, 400 கோடி கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் கம்மியாயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 10 ரூபா கம்மியாகி 3 ரூபா 30 பைசான் இருக்கு. இருந்தாலும் இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 41.2ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டும் 90 பைசா கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றாங்க. அதனால கரெக்ஷன் திருப்பி வருமா அப்படின்னு சொன்னாக்க அடுத்த குவார்டர்ல இது கம்மியாச்சு அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவனுடைய பேட்டர்ன் சர்ச் பண்ணுவோம். இவனுடைய பிஸ்னஸ் ஃபெர்டிலைசர்ஸ் அக்ரிகல்ச்சரல் ரிலேட்டடாக வருது. அதனால சீசனல் சைக்கிள்குள்ளே வருது, அக்ரிகல்ச்சரலுடைய சீசனல் சைக்கிள்குள்ளே வருது. ஜனவரி மாதம் அறுவடை நடக்குது. அப்போ அதுலேருந்து மார்ச் குவார்டர் வரைக்கும் பெரிய லெவலில் இவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்காது. மார்ச் மாதத்துக்கு பிறகு நிலத்தை பண்படுத்த ஆரம்பிக்கும் போதுலேருந்து உரத்தோடைய சேல்ஸு, ஸ்டாக்கு எல்லாமே வந்து ஸ்டாக் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா சேல் ஆக ஆரம்பிக்கும். அப்போ டிசம்பருக்கு முன்னாடி வரைக்கும் இவனோட இது, அதாவது அறுவடைக்கு முன்னாடினா டிசம்பருக்கு முன்னாடி, செப்டம்பர் அக்டோபருக்கு முன்னாடி வரைக்கும் உரத்தோடைய தேவை வந்து முன்ன பின்ன இருக்கும். அப்போ இவனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஜூன் குவார்டர்ல இருந்து, அதாவது ஜூன் குவார்டர்ல இருந்து இவனுக்கு சேல்ஸ் வந்து லேசாக பூஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். ஜூன் குவார்டர்ல யூஸ் பண்றாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஸ்டாக் வந்து எல்லா இடத்துலையும் அவங்க வந்து ஸ்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்பதான் தங்கு தடை இல்லாமல் கிடைக்குங்கிறதுக்காக. ஸோ இப்போ அப்பையிலேருந்து அவங்களோட சேல்ஸ் ஆரம்பிச்சிருங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இந்த சைக்கிள் பிரகாரம் இது இவனுடைய பிஸ்னஸும் இவனுடைய இபிஎஸும் கார்லேட் ஆகுதான்னு பார்ப்போம். இவன் மார்ச் மாசத்துக்கு 2024 எடுக்கிறோம். மார்ச் மாசத்துக்கு 2.4 வச்சிருக்கிறான். அப்படியே இது வந்து பார்த்தோம்னா ஜூன் மாசத்துக்கு 11.2, செப்டம்பர் 13.4, டிசம்பர் 13.3 அப்படியே க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி 2023 எடுக்கிறோம். மார்ச் மாசம் 2.4 விற்கிறான், 8.5, 9.5, 11.5 அப்படின்னு சொல்லிட்டு க்ரோத் ஆயிருக்கு. ஜூன் 8.5, செப்டம்பர் 9.5, டிசம்பர் 11.5ன்னு க்ரோத் ஆயிருக்கு. 2022 மார்ச் 6.1 வைக்கிறான். அப்படியே ஜூன் மாசத்துக்கு 8.5, 6.9, 8.1 அப்படின்னு சொல்லிட்டு க்ரோத் ஆயிருக்கு. அப்ப நம்ம ஏற்கனவே அந்த அக்ரிகல்ச்சருடைய சைக்கிள்ல என்ன ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு, அந்த சைக்கிள் பிஸ்னஸோட இவனுடைய பிஸ்னஸும் இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கார்லேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அப்ப இந்த லோல தான் இவனோட நம்ம என்ட்ரி எடுக்கிறோம். அப்படியே ஸ்லோவாக க்ரோத் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். பீட்டா ஸ்கோர் கூடங்கிறதுனால சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.08% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் வந்து கண்டினியூஸா பார்த்தோம்னா 5 குவார்டரா குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து 2 குவார்டரா கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் லெவல்ல பை பண்ணியிருக்கிறாங்க, ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. போன குவார்டர்ல 2.79, இந்த குவார்டர்ல 2.04 அப்படின்னு சொல்லிட்டு சிக்னிஃபிகண்ட் லெவல்ல இவங்க வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இவனோட ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது book value 217, fair price 449, current price 563, fair price current ப்ரைஸோட ratio 1.25. So இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக ஒன்றில் வந்து கரெக்ஷன் எடுக்க போறானா இல்லை இங்கனுக்குள்ளே சுற்றிட்டு இருக்க போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மேலே உடச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இந்த இது வந்து நமக்கு ஒரு அட்வான்டேஜில் தான் இருக்குது. இப்போ இவனோட இதில் நம்ம வந்து பார்த்தோம்னா இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம ரெகுலராக அனலைஸ் பண்ணுற மாதிரி பார்த்தோம்னா அதை காட்டிலும் சீசனல் பவுண்ட் ஒர்க் அவுட் ஆகிறது தான் இவனுக்கு நிறைய லீட் எடுக்குது அப்படிங்கிறது நம்ம அனலைஸ் பண்ணுறபடி அனலைஸ் பண்ணுவோம். சீசன் பவுண்டு நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான் இவனுடைய ப்ரைஸோடைய மூவ்மெண்ட் வந்து நகர்ந்திருக்கு பாஸ்ட்ல அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 41.20, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 10.30. இப்போ இது எக்ஸிட் ஆகக்கூடியது 11.2, அதை காட்டிலும் இது வந்து கிட்டத்தட்ட 90 பைசா கம்மியாக இருக்குது. அதனால கரெக்ஷன் எடுக்கணும். இவன் வந்து கரெக்ஷன் எடுக்கல, ஏன்னா ஆல்ரெடி அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு, கரெக்ஷன் எடுக்கல. எடுக்கணும்னா எடுக்கலாம், கரெக்ஷன் எடுக்கல. இப்போ இவன் வந்து அந்த இடத்துக்குள்ளே சைடு வேஸ் போய்கிட்டு இருக்கிறான். அதே சமயத்தில் Q3 Q4 பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரொம்ப வாஸ்ட், 10 ரூபாய்க்கு மேலே அது கம்மியாக இருக்கு, மோர் தென் அந்த 75% கிட்டக்க வந்துருச்சு. அது ஆல்ரெடியுமே கரெக்ஷன் விழுந்துட்டான், அந்த இதுக்கு உண்டான கரெக்ஷனுக்கு ஆல்ரெடி கீழே விழுந்துட்டான். இப்போ வந்து என்னன்னா Q4 காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கு. அதனால இப்போ வந்து இவன் வந்து சப்சிக்வெண்டா கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த சைடு வேஸ்லேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டு நம்ம வந்து அந்த சீசன் பவுண்டேஜ் இப்போ பார்த்த மாதிரி அந்த பேட்டர்ன் பார்த்த மாதிரி அந்த பேட்டர்ன் பிரகாரம் இது மேலே வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க மேலே அப்சைட் மூவ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அக்ரிகல்ச்சர் செக்டாருங்கிறதுனால சென்சிட்டிவ் ஸ்டாக்காகவும் இருக்கும், ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா 638லேருந்து 898 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இவன் வந்து 638க்கு கீழே 563ங்கிற லெவலில் தான் இருக்கிறான். இவன் இன்னும் வந்து இதுக்குள்ள வரல, 563ங்கிறதுனால இவன் வந்து புல்லிஷோடைய ஜோனுக்குள்ள தான் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடியதை நம்ம வந்து இங்கே சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் எடுத்திருக்கிறது S2ல இருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் எடுத்திருக்கிறேன். S2 377லேருந்து 417, S1 556லேருந்து 608, பிபியோட பாட்டம் 663லேருந்து 722, பிபி 784லேருந்து 849, பிபியோட டாப் 919லேருந்து 991.
இப்போ இவன் வந்து ஆல்ரெடி என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னா, S2ல இருந்து S1 வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி அவன் இந்த ரேஞ்சுக்குள்ள கரெக்ஷன் எடுத்துட்டு எகைன் திருப்பி பிபியோட பாட்டம் வரைக்கும் போயிட்டு S1ல கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். ஸோ ஒரு ஸ்டெப் அப்போ வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னால், எய்தர் இவன் வந்து பிபி வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் ரிசல்ட் நல்லா வந்தான்னா பிபியோட டாப் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி R1 தேவைப்படுதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்போஸ் சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் S2 வரைக்கும் இவங்க வந்து கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.